ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியலோட பார்ட் 7 தான் பார்க்க போகிறோம். மாயாவோட பர்த்டேவை எப்படியாவது நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோ அண்ட் ஃப்ரெண்ட் ரெண்டு பேருமே வந்து மாயா வீட்டுக்கிட்ட வராங்க. இந்த மாதிரி கேக் பொக்கே பலூன் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது செக்யூரிட்டி கேட்குறாங்க. செக்யூரிட்டி நான் விட மாட்டேன்னு சொல்லிடுறாரு. அவர் கண்ணில் படாமல் எப்படியோ படி மேலே ஏறி மாயா வீட்டுக்கு போயின்னு ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிற மாதிரி இருக்குது. யாருன்னு போய் பார்த்தா அங்கே கேக் வச்சுட்டு ஒரு ஆள் நிற்கிறாங்க. உடனே மாயா டோரை திறந்து பார்க்கும்போது அங்கே அவ அப்பா நிற்கிறாரு. மாயா அதை பார்த்து ரொம்ப பயந்து போயிட்டு பின்னாடி பின்னாடி தள்ளி போய்கிட்டே இருக்காங்க. அவர் அப்பா திருப்பி திருப்பி happy birthday to my baby அப்படின்லாம் சொல்லி வந்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தா மாயா பயந்து போய் ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்புறம் அவர் அப்பா போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு மாயா அந்த ஓட்ட வழியாக பார்க்கும்போது அவர் அப்பா நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த மாதிரி என்னோட மாயா பேபி என்னோட ஒளிஞ்சு விளையாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் செக்யூரிட்டியை கூப்பிட்டு அவங்க அம்மா மாயாவோட அப்பாவை துரத்தி விட்டுறாங்க. அப்புறம் மாயா அப்பா போயிட்டாங்க, நீ வெளியில வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. எப்போதும் போல மாயா பயந்துக்கிட்டே வெளியில வராமலே இருக்கிறாங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். Bye friends.